பாண்டியன் ஸ்டோர் தொடரில் ராஜி வீட்டுக்கு போயிட்டு வந்ததைத் தொடர்ந்து கோமதியும் போகணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசையை தூண்டி விடுறாங்க ராஜுவும் மீனாவும். என்னென்று போகிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க கோமதி. நமக்காக நிறைய உதவி பண்ணியிருக்கிறாங்க, அதனால் விருந்துக்கு கூப்பிடுற மாதிரி சொல்லிட்டு வர்ற மாதிரி போயிட்டு வாங்க அத்தை அப்படின்னு மீனா ஐடியா சொல்கிறாங்க. இது நல்ல யோசனை தான், போயிட்டு வரேன்ட்டு போகிறாங்க ராஜியும் கோமதியும். போன உடனே அங்கே இருக்கிற காந்திமதி ஆசையாக கூப்பிடுறாங்க, அவங்க அன்னைகளும் கூப்பிடுறாங்க. அங்கே இருக்கிற சக்தி, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கோபமாக பேசுகிறாரு. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு இருந்தும் வந்து உதவி செஞ்சோம், அதோட நமக்குள்ளே உள்ள உறவு முடிஞ்சு போச்சு, நீங்கள் வர்ற வேலைலாம் வச்சுக்க கூடாது, ரொம்ப குடும்பம் ரெண்டு குடும்பத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாதுன்னு கோபமாக பேசுகிறாரு சக்தி. பிறகு ராஜு சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் சொல்லுங்கப்பா, என்னப்பா சித்தப்பா இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு ராஜு சொல்கிறாங்க. பிறகு முத்துவேலும் அதே தான் சொல்கிறாரு. பிறகு அழுதுகிட்டே சொல்கிற கோமதி, நான் உங்களோட இருக்கவோ இன்னும் வரல, இங்கே எங்களுக்காக உதவி செஞ்சீங்க, அதனால் நாங்கள் விருந்துக்கு கூப்பிடத்தான் வந்தோம் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. சரி, விருந்து மருந்துன்னு வருவீங்க, அப்புறம் அப்படியே வருவீங்க, உறவு கொண்டாடிட்டு அப்புறம் சொத்தில் பங்கு கேட்பீங்க அப்படி இப்படின்னு சக்தி ரொம்ப மனசு நோகிற மாதிரி கோபமாக பேசுகிறாரு. அங்கே இருக்கிற பழனி வீட்டுக்கு வந்தவங்கக்கிட்ட ஏன்னா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சும்மா இரு அப்படின்னு பழனியை சொல்கிறாரு சக்திவேலும் முத்துவேலும். அங்கே இருக்கிற காந்திமதி ரொம்ப அழுகுறாங்க, கோவப்படுறாங்க. ஏன்டா வந்தவங்கிட்ட இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு. நீ சும்மா இராத்தா, உனக்கு ஒன்றும் தெரியாதுன்ற மாதிரி கோபமாக பேசுகிறாங்க. பிறகு அழுகுற கோமதி, என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னு உங்களுக்கு ஒரு விருந்து போடலான்னு ஆசைப்பட்டேன், ஆசைப்பட்டது என் தப்பு தான், வந்தது என் தப்பு தான், தெரியாமல் வந்துட்டேன், என்னை மன்னிச்சிடுன்னு அழுதுகிட்டே இருக்கிற கோமதி வீட்டுக்கு திரும்பி போவ போகிறாங்க. பிறகு கூட ராஜுவும் வந்துடுறா. வீட்டுக்கு வர விஷயத்தை மீனா கிட்ட சொல்கிறாங்க. சக்தி ஏற்கனவே திட்டம் போட்டபடி குடும்பத்தை ஒன்று சேரக்கூடாதுன்னு நினச்சாரு. நடந்தால் எங்கள் சொத்தில் கோமதி பங்கு கேட்டுருவாளோன்ற பயத்தில் இருந்த சக்தி திட்டம் போட்டு வீட்டுக்கு வந்த கோமதியை அவமானப்படுத்தி அணைச்சிட்டார்.